சபரிமலையில எப்பவுமே கார்த்திகை மாசம் அப்படின்னு சொன்னா ஒரு பெரிய கூட்டம் எப்பவுமே வர்றது வந்து சாதாரண நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் அவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லி அங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே நாங்க உயிரோட திரும்பி போவோமான்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. குழந்தைங்க எல்லாருமே தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க, எந்த வித போதுமான வசதியும் செஞ்சு வைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல கேரளா உயர்நீதிமன்றம் வந்து தேவசம் போர்டு கிட்ட ரொம்ப வந்து பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருந்து, எதுக்காக அந்த மாதிரி பண்ணல, இந்த மாசம் வந்து இவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியல, முன்னேற்பாடுகள் ஏன் செய்யல கரெக்டா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தாங்க. நிறைய இருபத்தைந்து வயதான அனுபவம் உள்ளவங்க, முப்பத்தி ரெண்டு வருஷம் வந்து சபரிமலைக்கு வந்தவங்க எல்லாருமே கேட்கும்போது சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இதுவரைக்கும் இந்த மாதிரி கூட்டம் நாங்க பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாரையும் மதிக்கல, போலீஸ்காரங்க வந்து யாரையுமே மதிக்கல, அவங்களோட அஜாக்கிரதை, ரொம்ப வந்து திமிரா பேசுறாங்க, ஒரு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் வரைக்கும் வெயிட் பண்ண வைப்போம், நின்னுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி திமிரா பேசுறாங்கன்னு சொல்லி அங்க வந்திருக்கக்கூடிய நிறைய பேர் சொன்னாங்க. இதுல இன்னைக்கு ஆந்திரால இருந்து இருபத்தைந்து பேர் சார்ந்த குழு வந்து வந்து சேர்ந்து வந்து வந்திருக்காங்க. இதுல புல் வ- பாதையா நடந்து வந்துட்டு இருக்க டைம்ல ஒருத்தர் வந்து நாற்பத்தைந்து வயதான ஒருத்தர் மாரடைப்புல இறந்திருக்காங்க. இந்த சம்பவம் வந்து ரொம்ப அந்த இடத்த அந்த அந்த மக்களையே வந்து அங்க வந்திருக்கக்கூடிய மக்களையே வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சி அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. ரொம்ப வருத்தப்பட ஒரு ஒரு விஷயமா நடந்திருக்கு. இந்த நேரத்துல அந்த இவருடைய உடல் வந்து பரிசோதனைக்கு வச்சிருக்காங்க. முடிச்சுட்டு ஆம்புலன்ஸ் மூலமா அவருடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்துல இருந்து சபரிமலைக்கு வரக்கூடியவங்க யாராச்சும் உயிரிழந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஐந்து லட்சம் காப்பீடும், இயற்கையான மரணமா இருந்து அப்படின்னு சொன்னா, அதாவது மாரடைப்பு அந்த மாதிரி இயற்கையான மரணம் அப்படின்னு சொன்னா மூணு லட்சமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த தேவசம்போர்டு சொல்லியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நாற்பத்தைந்து வயதான இவருடைய உயிரிழப்பு வந்து அந்த மொத்த சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு மேல வரக்கூடிய மக்களை வந்து அந்த ஐயப்பனை தரிசிக்க வந்திருக்க மக்களுக்கு வந்து பாதுகாப்பா இருந்து அவரை நல்லபடியா தரிசிச்சு எல்லாருமே நல்லபடியா திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து இந்த விஷயத்த வந்து ஐயப்பன் வந்து நல்லபடியா அவங்கள வந்து விரதம் இருந்து வந்தவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு பாதுகாப்போட அவங்க எப்படி வீட்டுல இருந்து கிளம்பி வந்தாங்களோ அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு எல்லாரும் போய் சேரணும்.